நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Chennai ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடைபெற்ற INDIAN ACHIEVERS FORUM AWARD அக்ரி மு.மாதவன் BEST ACADEMY AWARDS விழா. இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர்களாக உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கு வெங்கடேசன், தமிழகத்தின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் doctor H V Hande, Axis Bank vice chairman doctor Vallikannan, Aravindan கண் மருத்துவமனை டாக்டர் அரவிந்த், விளையாட்டுத்துறை டாக்டர் அலிஷா அப்துல்லா, திரைப்பட ஆளுமைகள் சின்னி ஜெயந்த் மற்றும் வையாபுரி ஆகியோர் கலந்து கொண்ட நிகழ்வு. லட்சங்கள் வேண்டாம், லட்சியம் உள்ள மாணவர்களே வேண்டும் என்ற நோக்கில் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாகவும் ஏற்புடைய மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்திலும் U P S C, T N P S C, bank, S S C, R R B, M R B, agri, A E, T E T, R T R B போன்ற போட்டித் தேர்வுகளும் NEET, JEE, CLAT, T N CLAT, N D A, NATA போன்ற நுழைவுத் தேர்வுகளும் பயிற்சிகள் அளித்து வெற்றியாளர்களை உருவாக்கி வரும் விஆர்எம் ஐஏஎஸ் அகாடமி சிறந்த பயிற்சி நிறுவனமாக தேர்வு பெற்றதால் மதிப்பிற்குரிய ஆளுமை தமிழகத்தின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹெச் வி ஹண்டே மற்றும் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கு வெங்கடேசன் ஆகியோரின் கரங்களால் விருது பெறும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது.
ஆஹ் என்னுடைய பெயர் அக்ரி மாதவன். ஆக்சுவலாக டாக்டர் மாதவன். நான் ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும், நான் ஒரு அரசு பணியில் இருந்தாலும், ஏழை பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு பாஸ்ட் எயிட் இயர்ஸாகவே நான் வந்து விஆர்எம் ஐஏஎஸ் அகாடமிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தி அதில் ஏழை பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இருக்கேன். ப்ளஸ்ஸு டிரான்ஜெண்டர்ஸு, விடோஸு, இவங்களுக்கு மாதிரியான பிள்ளைகளுக்கான இலவச கல்வியும் கொடுத்துட்டு இருக்கோம். என் என்னுடைய நோக்கமே லட்சங்கள் வேண்டாம், லட்சியம் உள்ள மாணவர்களே வேண்டும். இந்த இலக்கை நோக்கி தான் என்னோட பயணம் இருக்கு. இது வரைக்கும் ஒரு ஆறுநூறு மாணவர்களை நான் வந்து இலவசமாகவே படிக்க வச்சு வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு அதிகாரிகளாக ஆக்கியிருக்கிறது எனக்கு ஒரு பெருமையா இருக்கு. அதை பாராட்டி தான் இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த நிலைக்கு நான் போகணும். நன்றி.